நண்பர்கள் அனைவருக்கும் உரிமைக்கால் மலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம். இந்த சாஸ்திரம் சம்பிரதாயம் லொட்டு லொசுக்கு இதெல்லாம் எவன் தான் கண்டுபிடிச்சான்னு தெரியல. ரெண்டு நாளாக எக்கச்சக்க ஃபங்க்ஷனு, கல்யாணம், காதுகுத்து, சடங்கு, லொட்டு லொசுக்கு, இந்த மாதிரி எக்கச்சக்க ஃபங்க்ஷனு. ஸோ ஒவ்வொரு ஃபங்க்ஷனுக்காக நம்ம போயிட்டு வந்தனால நம்மளால் வீடியோ சரியாக போட முடியல. நிறையா தோழர்கள் கேட்டாங்க, ஏன் தோழர் வீடியோ போடல அப்படின்னு கேட்டாங்க. பர்சனலாக வாட்ஸ்அப்பில் அனுப்பி கேட்டாங்க. அவங்க எல்லாரும் சொல்லிக்கிறேன், ரெண்டு நாளாக வந்து நம்ம ஃபங்க்ஷனுக்கு போனால தான் வீடியோ போட முடியல. ஸோ இனி வரப்போகும் காலங்களில் தொடர்ச்சியாக நம்மளுடைய யூடியூப் சேனல் வீடியோ போட்டுருவோம் அப்படின்றத இந்த காணொலி வாயிலாக சொல்லிக்கிறேன். சரி, இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சமூக வலைத்தளங்களில் ஒரு வீடியோ பயங்கரமான வைரல். நிறையா தோழர்கள் அந்த வீடியோ ஷேர் பண்ணி ஷேர் பண்ணி தங்களுடைய கருத்துக்கள் எல்லாமே பதிவேற்றங்கள் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த வீடியோ எந்த வீடியோ, அந்த வீடியோவில் சொல்லப்பட்ட கருத்துக்கள் என்ன, அந்த கருத்தியலுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன அப்படின்றத இந்த காணொலி வாயிலாக எளிய மக்களுக்கு எளிதில் புரியும்படியாக சொல்லிடலாம். ஓகேவா?
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
அந்த வீடியோ என்ன அப்படின்னு பார்ப்பதற்கு முன்னாடி முதல்ல ஒரு சின்ன விஷயத்தை ஒரு கதை வடிவில் சொல்கிறேன். அதை சொன்னால் தான் நமக்கு எல்லாருமே ஈஸியாக புரியும். ஓகேவா? ஒரு அழகான கிராமம். அந்த கிராமத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு கம்பெனி. அந்த கம்பெனிக்காரன் என்ன பண்ணுறான், ஒரு ஐநூறு பேருக்கு வேலை இருக்குப்பா என் கம்பெனியில் வந்து அப்ளை பண்ணுங்கப்பா அப்படின்ற மாதிரி ஒரு அறிவிப்பு பலகை வந்து வைக்கிறான். உடனே நிறையா பேர்கள் என்ன பண்ணுறாங்க, அப்ளை பண்ணுறாங்க, எக்கச்சக்கமாக அப்ளை பண்ணுறாங்க. மொத்தமாக ஒரு ஆயிரத்தி ஐநூறு அப்ளிகேஷன் வந்து அந்த கம்பெனிக்கு வந்து வந்துருச்சு. ஆனால் அந்த ஊரில் வந்து ஒரு இரண்டு வகையான மக்கள் வந்து இருக்கிறாங்க. ஒரு வகையான மக்கள் யார் அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது ஆண்டாண்டு காலமாக படித்த நபர்கள், நல்லா சொத்து பத்து வச்சிருக்க நபர்கள், தன்னுடைய பாட்டி, த தன்னுடைய தாத்தா பாட்டி, முப்பாட்டன், இவங்க எல்லாருமே தொடர்ச்சியாக கல்வி பெற்ற ஒரு சமூகம். ஸோ அந்த சமுதாயத்தினுடைய பிள்ளைங்க தான் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அப்ளை பண்ணியிருக்காங்க, அந்த கம்பெனிக்கு வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இந்த பக்கம் ஒரு செக்டார் பீப்புள் இருக்காங்க. அவங்க யார் அப்படின்னா, ஆண்டாண்டு காலமாக அவங்க வந்து படித்த நபர்கள் கிடையாது, தாய் தந்தையர்கள் படித்த நபர்கள் கிடையாது. ஏதோ தனக்கு இருக்கிற ஒரு சின்ன சின்ன திறமைகளை வைத்து அவங்க என்ன பண்ணுறாங்க, எஜுகேஷன் வாங்கி முதல் தலைமுறை பட்டதாரிகளை வந்து படிச்சிருக்காங்க. ஸோ இந்த நபர்களும் என்ன பண்ணியிருக்காங்க, வேலைக்கு வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்களும் வேலைக்கு அப்ளை பண்ணியிருக்காங்க, இவங்களும் வேலைக்கு அப்ளை பண்ணியிருக்காங்க. அப்போ என்னென்னா, கம்பெனிக்காரன் என்ன பண்ணுறான், யார் யாரெல்லாம் செலக்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்ற மாதிரி ஒரு பட்டியல் வந்து வெளியிடுறான். அந்த பட்டியலில் பார்த்தோம் அப்படின்னா இவன் மட்டும்தான் இருக்கான், இவன் யாருமே இல்லை, இவன் மட்டும்தான் இருக்கான். அந்த ஐநூறு நபர்களுமே இவன் மட்டும்தான் இருக்கான். இங்கேருந்து எவனுமே செலக்ட் பண்ணவே இல்லை. காரணம் என்ன அப்படின்னா, இந்த பக்கம் இருக்கான் தெரியுமா, இவன் யாருன்னா ஆண்டாண்டு காலமாக வந்து கல்வி பெற்ற ஒரு சமுதாயம். அதே மாதிரி வந்து இன்ஃப்ளூயன்ஸ் நிறையா வந்து இருக்கும். சாதாரணமாக வந்து பிறந்தநாள் ஃபங்க்ஷன் கொண்டாடினா கூட கெஸ்ட்டாக வந்து ஐஏஎஸ் படித்தவன் வருவான், ஐபிஎஸ் படித்தவன் வருவான். ஸோ கான்டாக்ட்ஸ் நிறையா இருக்கும். ஸோ அந்த கான்டாக்ட்ஸ் மூலமாக அந்த கம்பெனியில் இருக்க வேலை வாய்ப்புகள் எல்லாமே தனக்கு வந்து வாங்கிக்கிறான் அவன். இந்த பக்கம் இருக்கவன் வாங்கிக்கிறான். ஆனால் இவனுக்கு எந்த விதமான கான்டாக்ட்ஸும் தெரியாது. சாதாரண ஒரு ஏட்டை கூட அவ்வளோ தெரியாது. எந்த விதமான கான்டாக்ட்ஸும் கிடையாது. பெரிய பெரிய அதிகாரிகள் தெரியாது, வழிமுறைகள் தெரியாது. ரொம்ப முக்கியம், வழிமுறைகள் தெரியாது. யாரை பார்க்கணும், என்ன பண்ணணும், வழிமுறைகள் தெரியாது. ஏதோ அந்த போர்டில் போட்டு அறிவு பலகையை வச்சு அவன் வந்து அப்ளை பண்ணியிருக்கான். சரிங்களா? ஸோ இவனுக்கு வந்து எந்த விதமான கான்டாக்ட்ஸ் கிடையாது. ஸோ இவனுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கல. ஆனால் இவன் வந்து தன்னோட இன்ஃப்ளூயன்ஸ் மூலமாக வேலை வாய்ப்புகள் வந்து வாங்கிறான். ஸோ இந்த மாதிரி இந்திய நாட்டில் இதே மாதிரி தான் தொடர்ச்சியாக ஆண்டாண்டு காலமாகவே கல்வி பெற்ற சமுதாயம் என்று சொல்லப்படுகின்ற பார்ப்பன சமுதாயத்தை சார்ந்தவர்கள் மட்டும்தான் இந்திய நாட்டினுடைய அரசாங்கத்தினுடைய உயர் பதவிகளில் வந்து இருந்தாங்க. ஆண்டாண்டு காலமாக முகலாயர்கள் தொடங்கி அதற்கு பின்பாக வந்து ஒவ்வொரு அரசாங்கத்தினுடைய உயர் பதவிகள் எல்லாத்துலேயுமே பார்ப்பன சமுதாயத்தை சார்ந்தவர்கள் மட்டும்தான் இருந்தாங்க. வேற எந்த சமுதாயத்தை சார்ந்தவரும் உள்ளுக்குள்ளே இல்லை. ஏன் இல்லை? ஏன் இல்லை அப்படின்னா இந்திய நாட்டில் நிறுவப்பட்டிருந்த சனாதன கட்டமைப்பு. பார்ப்பனம் மட்டும்தாங்க படிக்கணும். சூத்திரம் எவனாச்சும் கல்வின்னு கேட்டால் காதில் ஈத ஈத காட்சி ஊத்து அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி சொல்லி வளர்த்த வளர்க்கப்பட்ட ஒரு சமுதாயம் தான் நம்ம இந்திய நாட்டில் இருக்கிற சனாதன சமுதாயம். ஸோ பார்ப்பனர்கள் மட்டும்தான் கல்வி பெறணும், சத்திரியர்கள் போர் மட்டும்தான் புரியணும், வைசியர்கள் வியாபாரம் மட்டும்தான் பண்ணணும், சூத்திரர்கள் குலத்தொழில் மட்டும்தான் பார்க்கணும். இந்த நான்கு வர்ணத்தை ஏற்றுக்கொள்ளாத நபர்கள் தான் வந்து பட்டியலின மக்கள், ஆதி திராவிடர்கள், அவங்கள விட்டுருவான். ஸோ இந்த நான்கு நபர்கள் இந்த தொழில் தான் பார்க்கணும்னு சொன்னாங்க. ஸோ அதனால தான் பார்ப்பனர்கள் மட்டும் படித்த சமுதாயமாக இருந்தாங்க. ஸோ பார்ப்பனர்கள் படித்த சமுதாயமாக இருந்தனால அரசாங்கத்தினுடைய ஒவ்வொரு பதவிகளையும் வந்து ஹையர் பொசிஷன் எல்லா இடங்களையும் அவங்க தான் இருந்தாங்க. ஆங்கிலேயர் காலகட்டத்திலையும் அவங்க தான் இருக்கிறாங்க, சரிங்களா? ஸோ இந்திய நாடு சுதந்திரம் வாங்கினதுக்கு பின்பாகவும் கூட அவங்க தான் இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க மூதாதையர்களாக படித்த நபர்கள், அவங்க அரசாங்கத்துடைய எந்திரங்களை இணைந்த நபர்கள். அப்போ வாரிசுகள்லாம் இருந்துச்சு. அப்போ தொடர்ச்சியாக அவங்க மட்டும் தான் அதில் இருந்துக்கிட்டே இருக்கிறாங்க, ஓகேவா? இவன் யாரு? இவன் படிக்கவே இல்லை. ஏன்னா இவன் தான் படிப்புன்னு கேட்டால் காதில் ஈயத்த காய்ச்சி ஊத்துன்னு சொல்கிறான் இல்லையா? அப்போ இவன் வந்து படிக்கவே இல்லை. அப்போ இதெல்லாம் பார்த்த புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் தான் என்ன பண்ணுறாருன்னா, அரசியலமைப்பு சட்டத்தின் மூலமாக, நான் சொன்னேன் அந்த கிராமம், அந்த கிராமத்தை ஐநூறு வேக்கண்ட் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? ஐநூறு வேக்கண்ட் இருந்தாலுமே இவனுக்கு ஒரு இரநூத்தம்பது கொடு, இவனுக்கு ஒரு இரநூத்தம்பது கொடு. அதாவது இந்த பக்கம் இருக்கிறதே வந்து இரநூத்தம்பது சீட்டு கொடு, இரநூத்தம்பது வந்து சீட்டு வந்து அவன் வச்சு கம்பெனிக்குள்ளே வேலைக்கு போகட்டும். அவங்க சமுதாயத்துக்குள்ளேயே வந்து ஆயிரம் பேர் அப்ளை பண்ணாலும் சரி, ரெண்டாயிரம் பேர் அப்ளை பண்ணாலும் சரி, ஐயாயிரம் பேர் அப்ளை பண்ணாலும் சரி, முதல் இரநூத்தம்பது மார்க் யார் வாங்குறானோ அவனை தூக்கி இந்த வேலை கொடு. அதுமாதிரி இந்த பக்கம் இந்த பக்கம் இருக்கணும் சரி, அவன் ஆயிரம் பேர் அப்ளை பண்ணாலும் சரி, ஐயாயிரம் பேர் அப்ளை பண்ணாலும் சரி, இதுல முதல் இரநூத்தம்பது நபர்கள் யார் வந்து அதிக மார்க் வாங்கியிருக்காங்களோ அவனுக்கு வேலை வாய்ப்பு கொடு. ஸோ ஆக மொத்தம் அந்த கம்பெனிக்குள்ள வந்து இவன் சைடும் ஒரு இரநூத்தம்பது பேர் இருக்கணும், இவன் சைடும் ஒரு இரநூத்தம்பது பேர் இருக்கணும். ஸோ இவனும் மேலே வரணும், இவனும் மேலே வரணும் அப்படின்ற மாதிரி சமூக நீதியின் அடிப்படையில் வந்து இடஒதுக்கீடை பிரித்து கொடுத்தாரு புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். அதுதான் இன்னைக்கு இருக்கு நமக்கு இடஒதுக்கீடு எல்லாமே. புரியுதுங்களா? சரிங்களா? ஸோ இதெல்லாம் எதற்காக சொல்கிறேன் அப்படின்னா, இன்னைக்கு நியூஸ் செவன் தொலைக்காட்சியில் நெல்சன் சேவியர் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருப்பாப்புல, ஒரு நெறியாளர் இருப்பார், ரொம்ப ஒரு நாலேஜபிள் பர்சன். அவர் வந்து ஏதோ ஒரு சேனலில் பேட்டி கொடுத்துருக்காரு போலுங்க. அந்த பேட்டியில் தான் இந்த இடஒதுக்கீடு சம்பந்தமாக பேசியிருக்காரு. அவர் சொல்றாரு, இது சமூக நீதியின் அடிப்படையிலான இடஒதுக்கீடு, சாதி ரீதியான இடஒதுக்கீடு கிடையாது அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா இன்னைக்கு நிறைய பேர் என்ன சொல்றாங்க, எஸ்சிக்கு மட்டும்தான் வந்து இடஒதுக்கீடு இருக்குது, எனக்கு இடஒதுக்கீடு இல்லை அப்படின்னு சொல்றதே எவ்வளோ பெரிய அறியாமையுடைய உச்சம். ம் அந்த வீடியோ ப்ளே பண்ணுறேன், நீங்களே பாருங்க முதல்ல.
ஒரு பிற்படுத்தப்பட்ட பையன், ஒரு பிசியில் இருக்கிற பையன் தொண்ணூறு மார்க் வாங்கியிருக்காப்ல. ஒரு எஸ்சியில் இருக்கிற பையன் எண்பத்தி எட்டு தான் வாங்கியிருக்காப்புல. அப்படின்னா இவங்க ரெண்டு பேருக்கும் போட்டியே தமிழ்நாட்டில் கிடையாது. முதல்ல நீங்க நல்லா தெளிவா புரிஞ்சு வச்சுக்கோங்க. எஸ்சிக்கும் பிசிக்கும் தமிழ்நாட்டில் ஒரு நாளும் போட்டி கிடையாது. பிசியில தொண்ணூறு வாங்கினவன் பிசியில தொண்ணூத்தி ரெண்டு வாங்கினவன் தான் தோக்குறான். You got me point? தமிழ்நாட்டில் இடஒதுக்கீடுங்கிறது அந்தந்த அட்டவணை. நம்மள்ட்ட இருக்கிறது சாதி ரீதியிலான இடஒதுக்கீடு இல்லை. முதல்ல அதை புரிஞ்சுக்கோங்க. நம்மள்ட்ட இருக்கிறது சமூக ரீதியிலான இடஒதுக்கீடு, கம்யூனிட்டி பேஸ்டு reservation. கம்யூனிட்டியில பேக்வேர்ட் கம்யூனிட்டிக்குள்ள இந்த ஜாதிகள்லாம் வராங்க, ஷெட்யூல்டு கம்யூனிட்டிக்குள்ள இந்த ஜாதிகள்லாம் வராங்கன்னு நீங்க யார் போய் reservation கேட்டாலும் அவன் என்ன சொல்லுவானா, அந்த பையன் எஸ்சி பையன், அவன் என்னோட கம்மியா மார்க் வாங்கியிருக்கான், அவனுக்கு சீட்டு கிடைச்சிருச்சு. அவன் கம்மியா மார்க் வாங்கினதுனால சீட்டு கிடைக்கல தம்பி, உன் கம்யூனிட்டியில உன்னை விட இன்னொரு நாலு பேர் நல்லா மார்க் வாங்கிட்டான். அப்ப என்ன ஆகுதுன்னா, உன் கம்யூனிட்டிக்குள்ளேயே போட்டி போட்டு உன்னால படிக்க முடியலன்னா நீ எப்படி ஜெனரல் கம்யூனிட்டியில படிப்ப? அடிப்படையில இதை நீங்க முதல்ல புரிய வச்சுக்கணும். தமிழ்நாட்டுல இந்த reservation பத்தின ஐடியாவை எத்தனை உதாரணங்கள் கொடுத்து திரும்ப திரும்ப பேசினாலும் இதுல என்ன பிரச்சனைனா, தனக்கு reservation இருக்கு அப்படிங்கிறது தெரியாத ஒரு ப்ரிவிலேஜ் தமிழ்நாட்டுல இருக்கு. இந்த ப்ரிவிலேஜை உடைக்காத வரைக்கும் தமிழ்நாட்டுல reservation பத்தின அந்த மாயையும் போக்க முடியாது. அப்புறம் இன்னொன்னு, இந்த இறைஞ்சி கேட்கிற டோன்லாம் வேண்டாம். நாம தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டோட அரசியல் ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா, ரெண்டாயிரம் ஆண்டு காலமாக மறுக்கப்பட்ட நமக்கு மறுக்கப்பட்ட வளம், அதிகாரம் இவற்றுக்கான நீதியை கேட்டு சண்டை போட்டுக்கிட்டே அரசியல் ரீதியா ஜாதி பார்க்காதீங்கடான்னு ஒரு பிரச்சாரத்தையும் மேற்கொள்ள வேண்டியிருக்கு. ஒரே நேரத்தில் சாதிக்கு எதிரான நீதியையும் சாதி இல்லாத சமூகத்துக்கான பாதையும் ஒரே நேரத்தில் டிராவல் பண்றதுனால வர்ற சிக்கல்.
பார்த்தீங்களா, ரொம்ப கிளியர் கட்டாக சொல்றாரு. அதாவது இடஒதுக்கீடின் அடிப்படையில் உனக்கு வந்து போட்டியே உன் சமுதாயத்துக்குள்ளே இருக்கவன் தான். நீ வந்து பிற சமுதாயத்தை கையவே காட்டாத, உன் சமுதாயத்துக்குள்ள இருக்கவன் தான் உனக்கு வந்து போட்டி. நான் சொன்னேன் இல்லையா, அந்த கம்பெனியில் இரநூத்தம்பது நபர்கள், முதல் இரநூத்தம்பது நபர்கள் யார் வந்து மார்க் வாங்குறாங்களோ அவன் தான் அந்த கம்பெனியில் போக முடியும். அப்போ வந்து நீ உன் சமுதாயத்துக்குள்ள தான் போட்டி போட்டு படிக்கணும். உன் சமுதாயத்துல போட்டி போட்டு படித்து அந்த இரநூத்தி முதல் இரநூத்தம்பதுக்குள்ளே நீ வர பார்க்கணும். ஸோ அதுதான் இடஒதுக்கீடு. அதே மாதிரி இந்த பக்கம் இருக்கான் பாருங்க, இந்த பக்கம் இருக்கவனும் அதே மாதிரி தான். நீ வந்து உன்னுடைய சமுதாயத்துக்குள்ளே இருக்கவன்ட்டு தான் நீ போட்டி போட முடியும். ஏன்னா வந்து முதல் இரநூத்தம்பது வந்து சீட் இருக்கு அப்படின்னா அந்த இரநூத்தம்பதுக்குள்ள நம்ம எப்படிதான் வரணும்னு சொல்லி பார்த்து நீ வந்து உன் சமுதாயத்துக்காரன் தான் போட்டி போட்டு தான் மேலே வர முடியும். சரிங்களா? அதை கொடுத்துட்டு வந்து இவனுக்கு வந்து இடஒதுக்கீடு கிடைக்கிது அது தப்பு, இவனுக்கு வந்து இவனுக்கு இடஒதுக்கீடு கிடைக்குது அது தப்பு, அந்த மாதிரி பார்க்கவே கூடாது. ஸோ இது வந்து ஒரு செக்டார், இது வந்து இது செக்டார். இந்திய நாட்டினுடைய அரசியலும் கட்டமைப்பின்படி இத்தனை பர்சன்டேஜ் இவனுக்கு, இத்தனை பர்சன்டேஜ் இவனுக்கு, இத்தனை பர்சன்டேஜ் இவனுக்கு. ஏன்னா இவங்க எல்லாருமே அந்த கம்பெனியில் வந்து பங்கு பெறணும், அவனுடைய பங்களிப்புகள் இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுவதற்காக கொண்டு வரப்பட்டதான் இடஒதுக்கீடு. நாங்கள் இல்லையா, அந்த கம்பெனிக்குள்ள இரநூத்தம்பது இரநூத்தம்பது அந்த மாதிரி ஒரு அரசாங்கத்தினுடைய உயர் பதவிகள் இருக்கா அப்படின்னா இவனும் வேலைக்கு போட்டோம் அவனும் வேலைக்கு போட்டோம் அப்படின்றதுக்காக கொண்டு வரப்பட்டதான் இந்த இடஒதுக்கீடு. சரிங்களா? அதை கொடுத்துட்டு வந்து இவனுக்கு மட்டும் கிடைக்கிது எனக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்கிறதே அறியாமையின் உச்சம். ஏன்னா இந்திய நாட்டில் எல்லாருக்குமே வந்து இடஒதுக்கீடு இருக்குது. ஆனால் இதெல்லாமே தெரியாமல் ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் என்ன பண்ணுறாங்க தெரியுமா? இடஒதுக்கீடே வேணாங்க, வெறும் மார்க்கின் அடிப்படையில் மட்டும் நீங்கள் கொடுங்க, வேலை வாய்ப்புகள் கொடுங்க, எதுக்கு இடஒதுக்கீடு கொடுத்து எங்களை அசிங்கப்படுத்திக்கிறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு புதுவிதமான கருத்து உருவாக்கங்களை ஒரு சில தற்கூரிகள்லாம் விதைச்சுக்கு இருக்கானுங்க. அதாவது இந்த இடஒதுக்கீடு என்று சொல்லப்படுகின்ற சிஸ்டம் இல்லை அப்படின்னா என்ன நடக்கும்? நான் சொன்னேன் ஆரம்பத்தில் ஒரு கதை சொன்னேன் இல்லையா, ஒரு கம்பெனி, அந்த கம்பெனியில் ஐநூறு வேக்கண்ட்டு, அந்த ஐநூறு வேக்கண்ட்லையுமே வந்து இவன் மட்டும்தான் போனான், மற்றவன் போக முடியல. ஏன் போக முடியல? அவனுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் இருந்துச்சு, பெரிய பெரிய அரசாங்க அதிகாரியோட தொடர்பு இருந்துச்சுன்னு சொன்னேன் இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் இடஒதுக்கீடு என்று சொல்லப்படுகிற சிஸ்டம் இருக்கிறனால தான் நீயும் பங்களிப்பில் இருக்கிற, நீயும் பங்களிப்பில் இருக்க. அந்த சிஸ்டம் ஒன்று இல்லை அப்படின்னா ஒட்டுமொத்தமாக அவன் மட்டும் தான் பங்களிப்பில் இருப்பான். ஏன்னா அவனுக்கு அரசாங்கத்தினுடைய அதிகாரிகள் எல்லாமே தொடர்புல இருக்கிறாங்க, ஆண்டாண்டு காலமாக பெரிய பெரிய பணக்காரனாக இருக்கிறான், சரிங்களா? அப்படின்றப்ப அவன் மட்டும் தான் வேலைக்கு போக முடியும், நீ வேலைக்கு போக முடியாது. ஆனால் சட்டம் என்று சொல்லப்படுகின்ற அந்த விஷயம் இருக்கிறதுனால தான், அதாவது இடஒதுக்கீடு என்று சொல்லப்படுகிற சட்டம் இருக்கிறனால தான் நீ கண்டிப்பாக நம்மள அவனுக்கு கொடுத்தா ஆகணும், இரநூத்தம்பது சீட்டு நீ அவனுக்கு கொடுத்தா ஆகணும் அப்படின்ற மாதிரி சட்டம் சொல்லுது. அந்த சட்டம் ஒன்று இல்லை அப்படின்னா ஒட்டுமொத்தம் இவன் மட்டும் தான் போவான். சட்டம் ஒன்று இல்லை அப்படின்னா ஒட்டுமொத்தமாக இவன் மட்டும் தான் போவான், உன்னால் போகவே முடியாது. ஏன்னா ஓப்பனாக சொல்கிறாருந்தா பறையர் மக்களோ, தேவேந்திர குல வேளாண் மக்களோ, இல்லாட்டி அருந்ததியின மக்களோ, இல்லாட்டி வந்து கவுண்டரோ, வன்னியரோ, நாடாரோ, இல்லாட்டி வந்து முக்குலத்தோரோ, இவங்க யாருமே வேலைக்கு போக முடியாது. ஏன்னா இவங்க எல்லாருமே ஆண்டாண்டு காலமாக வந்து கல்வி மறுக்கப்பட்ட சமுதாயம், சரிங்களா? இந்திய நாட்டினுடைய சனாதன கட்டமைப்பின்படி ஆண்டாண்டு காலமாக கல்வி மறுக்கப்பட்ட சமுதாயம். அப்போ வந்து இன்னைக்கு சஷ்டம்னு ஒன்று இருக்கிறனால தான் இவன் இரநூத்தம்பது இவனுக்கு கொடுத்தா ஆகணும் அப்படின்ற மாதிரி சூழல் வந்து இருக்குது. சரி, இந்த இரநூத்தம்பது என்பது வந்து ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஸோ இந்திய நாட்டினுடைய அரசியல் சட்டத்தின்படி எவ்வளோ இடஒதுக்கீடு இருக்குது அப்படின்றது உங்களுக்கு தெரியும், சரிங்களா? ஸோ சட்டம் ஒன்று இருப்பதனால தான் உங்களுக்கு வந்து இடஒதுக்கீடு கிடைக்குது. இல்லை அப்படின்னா நான் சொன்ன மாதிரி இந்த ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இந்த கம்பெனியில் வந்து ஐநூறு நபர்களுமே இவன் மட்டும் தான் வேலைக்கு இருப்பான், சரிங்களா? ஸோ புரிதலுக்கு வாங்க என்பதனை கூறிக்கொண்டு, இப்போ கூட சமீபத்தில் கூட ஒரு பொண்ணு வந்து பேசிச்சு, தற்கொலைத்தனமாக பேச்சு. ஏன் நான் ஓசிங்க, எனக்கு வந்து ஸ்காலர்ஷிப் கிடையாது, எஸ்சிக்கு மட்டும் தான் கிடைக்கிது, நான் ஒரு நாள் முதலமைச்சரானா நட்டமாக நிப்பாட்டி காட்டிடுவேன், நான் எஸ்சி மக்களோட இடஒதுக்கீடுலாம் பறிச்சிருவேன், அதாவது ஸ்காலர்ஷிப்லாம் எடுத்துருவேன் அப்படின்னா அந்த பொண்ணு சொல்லுது. எவ்வளோ ஒரு அறியாமையுடைய உச்சம் இதெல்லாமே அந்த மாதிரி சொல்லுது. ஸோ அந்த மாதிரி நபர்கள் எல்லாமே இதெல்லாம் பார்த்து புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை கேட்டுக்கொண்டு கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்ய புரட்சி நம்ம வரையை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.